ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
நமக. சரணம்.
ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். பிறவி துயரற.
பிறவி துயர் அற, பிறவி துயர் அற, பிறவி துயர் அற.
ஞானத்துள் நின்று.
ஞானத்துள் நின்னு, ஞானத்துள் நின்னு, ஞானத்துள் நின்னு.
துறவிச் சுடர் விளக்கம்.
துறவி சுடர் விளக்கம், துறவி சுடர் விளக்கம், துறவி சுடர் விளக்கம்.
தலை பெய்வார்.
தலை பெய்வார், தலை பெய்வார், தலை பெய்வார்.
அரவணை.
அரவணை, அரவணை, அரவணை.
ஆழிப்படை அந்தணனை.
ஆழிப்படை அந்தணனை, ஆழிப்படை அந்தணனை, ஆழிப்படை அந்தணனை.
மறவியை இன்னி.
மறவியை இன்னி, மறவியை இன்னி, மறவியை இன்னி.
மனத்து வைப்பாரே.
மனத்து வைப்பாரே, மனத்து வைப்பாரே, மனத்து வைப்பாரே.
வைப்பாம் மருந்தாம்.
வைப்பாம் மருந்தாம். மருந்தாம் தானேம்மா?
மருந்தாம்.
ம். வைப்பாம் மருந்தாம், வைப்பாம் மருந்தாம், வைப்பாம் மருந்தாம்.
அடியரை.
அடியரை, அடியரை, அடியரை.
வல்வினை துப்பாம் புலனைந்தும்.
வல்வினை துப்பாம் புலன் ஐந்தும், வல்வினை துப்பாம் புலன் ஐந்தும், வல்வினை துப்பாம் புலன் ஐந்தும்.
துஞ்சக் கொடான் அவன்.
துஞ்சக் கொடான் அவன், துஞ்சக் கொடான் அவன், துஞ்சக் கொடான் அவன்.
எப்பால் எவர்க்கும்.
எப்பால் எவர்க்கும், எப்பால் எவர்க்கும், எப்பால் எவர்க்கும்.
நலத்தால் உயர்ந்துயர்ந்து.
நலத்தால் உயர்ந்து உயர்ந்து, நலத்தால் உயர்ந்து உயர்ந்து, நலத்தால் உயர்ந்து உயர்ந்து.
அப்பால் அவன்.
அப்பால் அவன் அப்பால் அவன் அப்பால் அவன்.
எங்கள் ஆயர் கொழுந்தே.
எங்கள் ஆயக் கொழுந்தே எங்கள் ஆயக் கொழுந்தே எங்கள் ஆயக் கொழுந்தே.
ஆயர் கொழுந்தாய்.
ஆயக் கொழுந்தாய் ஆயக் கொழுந்தாய் ஆயக் கொழுந்தாய்.
அவரால் புடையுண்ணும்.
அவரால் புடையுண்ணும் அவரால் புடையுண்ணும் அவரால் புடையுண்ணும்.
மாயப் பிரானை.
மாயப் பிரானை மாயப் பிரானை மாயப் பிரானை.
மாயப் பிரானை.
மாயப் பிரானை கரெக்டுங்களாமா?
ஆ.
மாயப் பிரானை மாயப் பிரானை.
பிரானை என் மாணிக்கச் சோதியை.
என் மாணிக்க சோதியை என் மாணிக்க சோதியை என் மாணிக்க சோதியை.
தூயவமுதை.
தூய அமுதை தூய அமுதை தூய அமுதை.
பருகிப் பருகி.
பருகிப் பருகி பருகிப் பருகி பருகிப் பருகி.
என் மாயப் பிறவி.
என் மாயப் பிறவி என் மாயப் பிறவி என் மாயப் பிறவி.
மயர் வருத்தேனே.
மயர்வு அறுத்தேனே மயர்வு அறுத்தேனே மயர்வு அறுத்தேனே.
மயர்வற என் மனத்தே.
மயர் அற என் மனத்தே மயரு அற என் மனத்தே மயரு அற என் மனத்தே.
மன்னினான் தன்னை.
மன்னினான் தன்னை மன்னினான் தன்னை மன்னினான் தன்னை.
உயர்வினையே தரும்.
உயர்வினையே தரும் உயர்வினையே தரும் உயர்வினையே தரும்.
ஒண் சுடர் கற்றையை.
ஒன் சுடர் கற்றையை ஒன் சுடர் கற்றையை ஒன் சுடர் கற்றையை.
அயர்வில் அமரர்கள்.
அயர்வில் அமரர்கள் அயர்வில் அமரர்கள் அயர் அயர்வில் அமரர்கள்.
அயர்வில் அமரர்கள் ஆதிக் கொழுந்தை.
அயர் ஆதிக் கொழுந்தை ஆதிக் கொழுந்தை ஆதிக் கொழுந்தை.
என் இசைவினை.
என் இசைவினை என் இசைவினை என் இசைவினை.
என் சொல்லி யான் விடுவேனோ.
என் சொல்லி யான் விடுவேனோ என் சொல்லி யான் விடுவேனோ என் சொல்லி யான் விடுவேனோ.
விடுவேனோ என் விளக்கை.
விடுவேனோ என் விளக்கை விடுவேனோ என் விளக்கை விடுவேனோ என் விளக்கை.
என் ஆவியை.
என் ஆவியை என் ஆவியை என் ஆவியை.
நடுவே வந்து.
நடுவே வந்து நடுவே வந்து நடுவே வந்து.
உய்யக் கொள்கின்ற நாதனை.
உய்ய கொள்கின்ற நாதனை உய்ய கொள்கின்ற நாதனை உய்ய கொள்கின்ற நாதனை.
தொடுவே செய்து.
தொடுவே செய்து தொடுவே செய்து தொடுவே செய்து.
இளவாய்ச்சியர் கண்ணினுள்.
இளவாச்சியர் கண்ணினுள் இளவாச்சியர் கண்ணினுள் இளவாச்சியர் கண்ணினுள்.
விடவே செய்து.
விடவே செய்து விடவே செய்து விடவே செய்து.
விழிக்கும் பிரானையே.
விழிக்கும் பிராணையே பிராணனையே பிராணையே
விழிக்கும் பிரானையே.
விழிக்கும் பிராணையே விழிக்கும் பிராணையே விழிக்கும் பிராணையே.
விழிக்கும் பிரானையே பிரான்.
விழிக்கும் பிராணையே விழிக்கும் பிராணையே விழிக்கும் பிராணையே.
பிரானையே. ஆஹ் பிரானையே பிரான்.
பிரான் பிரான் பிரான்.
ஆஹ் பிரான் பெருநிலங்கீண்டவன்.
பெருநிலம் கீண்டவன் பெருநிலம் கீண்டவன் பெருநிலம் கீண்டவன்.
பின்னும் விராய் மலர்துழாய்.
பின்னும் வீராய் மலர்த்துளாய் பின்னும் வீராய் மலர்த்துளாய் பின்னும் வீராய் மலர்த்துளாய்.
வேய்ந்த முடியன்.
வேய்ந்த முடியன் வேய்ந்த முடியன் வேய்ந்த முடியன் வேய்ந்த முடியன்.
மரா மராமரம்.
மராமரம் மராமரம் மராமரம்.
எய்த மாயவன்.
எய்த மாயவன் எய்த மாயவன் எய்த மாயவன்.
என்னுள் இரானெனில்.
என்னுள் இரானெனில் என்னுள் இரானெனில் என்னுள் இரானெனில்.
பின்னை யான் ஒட்டுவேனோ.
பின்னை யான் ஒட்டுவேனோ பின்னை யான் ஒட்டுவேனோ பின்னை யான் ஒட்டுவேனோ.
அடியேன்.
அடியேன் திருவள்ளுவர்.
யானொட்டி என்னுள்.
யான் ஒட்டி என்னுள் யான் ஒட்டி என்னுள் யான் ஒட்டி என்னுள்.
இருத்தவன் என்னிலன்.
இருத்துவம் என்னிலன் இருத்துவம் என்னிலன் இருத்துவம் என்னிலன்.
அடியேன் இருத்துவன் என்னிலன் கரெக்ட். தானொட்டி வந்து.
இருத்துவம் தானே?
இருத்துவன் தான் கரெக்ட். தானொட்டி வந்து.
தான் ஒட்டி வந்து தான் ஒட்டி வந்து தான் ஒட்டி வந்து.
தன் தனி நெஞ்சை வஞ்சித்து.
என் தனி நெஞ்சை வஞ்சித்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து.
ஊனொட்டி நின்னு.
ஊன் ஒட்டி நின்னு ஊன் ஒட்டி நின்னு ஊன் ஒட்டி நின்னு.
என் உயிரில் கலந்து.
என் உயிரில் கலந்து என் உயிரில் கலந்து என் உயிரில் கலந்து.
இயல்வான் ஒட்டுமோ.
இயல்வான் ஒட்டுமோ இயல்வான் ஒட்டுமோ இயல்வான் ஒட்டுமோ.
இனி என்னை நெகிழ்க்கவே.
இனி என்னை நெகிழ்க்கவே இனி என்னை நெகிழ்க்கவே இனி என்னை நெகிழ்க்கவே.
என்னை நெகிழ்கிலும்.
என்னை நெகிழ்கிலும் என்னை நெகிழ்கிலும் என்னை நெகிழ்கிலும்.
என்னுடை நல் நெஞ்சம் தன்னை.
என்னுடை நல் நெஞ்சம் தன்னை என்னுடை நல் நெஞ்சம் தன்னை என்னுடை நல் நெஞ்சம் தன்னை.
அகல்விக்க.
அகல்விக்க அகல்விக்க அகல்விக்க.
தானும் கில்லான் இனி.
தானும் கில்லான் இனி தானும் கில்லான் இனி தானும் கில்லான் இனி.
பின்னை நெடும்பணைத்தோள்.
பின்னை நெடும் பனைத்தோள் பின்னை நெடும் பனைத்தோள் பின்னை நெடும் பனைத்தோள்.
மகிழ் பீடுடை.
மகிழ்பீடுடை மகிழ்பீடுடை மகிழ்பீடுடை.
முன்னை அமரர்
முன்னை அமரர் முன்னை அமரர் முன்னை அமரர்.
முழு முதலானே.
முழு முதலானே முழு முதலானே முழு முதலானே.
அமரர் முழு முதல்.
அமரர் முழு முதல் அமரர் முது முழு முதல் அமரர் முழு முதல்.
ஆகிய ஆதியை.
ஆகிய ஆதியை ஆகிய ஆதியை ஆகிய ஆதியை.
அமரர்க்கு அமுதீந்த.
அமரர்க்கு அமுதீந்த அமரர்க்கு அமுதீந்த அமரர்க்கு அமுதீந்த.
ஆயர் கொழுந்தை.
ஆயர் கொழுந்தை ஆயர் கொழுந்தை ஆயர் கொழுந்தை.
அமர அழும்ப.
அமர அழும்ப அமர அழும்ப அமர அழும்ப.
துழாவி என்னாவி.
துழாவி என்னாவி துழாவி என்னாவி துழாவி என்னாவி.
அமரத் தழுவித்து.
அமரத் தழுவித்து அமரத் தழுவித்து அமரத் தழுவித்து.
இனி அகலுமோ.
இனி அகலுமோ இனி அகலுமோ இனி அகலுமோ.
அகலில் அகலும்.
அகலில் அகலும் அகலில் அகலும் அகலில் அகலும்.
அணுகில் அணுகும்.
அணுகில் அணுகும் அணுகில் அணுகும் அணுகில் அணுகும்.
புகழும் அரியன்.
புகழும் அரியன் புகழும் அரியன் புகழும் அரியன்.
ஒருவல்லன் எம்மான்.
ஒரு வல்லன் எம்மான் ஒரு வல்லன் எம்மான் ஒரு வல்லன் எம்மான்.
நிகரில் அவன் புகழ்.
நிகரில் அவன் புகழ் நிகரில் அவன் புகழ் நிகரில் அவன் புகழ்.
பாடி இளைப்பிலம்.
பாடி இளைப்பிலம் பாடி இளைப்பிலம் பாடி இளைப்பிலம்.
பகலும் இரவும்.
பகலும் இரவும் பகலும் இரவும் பகலும் இரவும்.
படிந்து குடைந்தே.
படிந்து குடைந்தே படிந்து குடைந்தே படிந்து குடைந்தே.
குடைந்து வண்டுண்ணும்.
குடைந்து வண்டுண்ணும் குடைந்து வண்டுண்ணும் குடைந்து வண்டுண்ணும்.
துழாய் முடியானை.
துழாய் முடியானை துழாய் முடியானை துழாய் முடியானை.
அடைந்த தென்குருகூர்.
அடைந்த தென்குருகூர் அடைந்த தென்குருகூர் அடைந்த தென்குருகூர்.
ஷடகோபன்.
சடகோபன் சடகோபன் சடகோபன்.
மிடைந்த சொல் தொடை.
மிடைந்த சொல் தொடை மிடைந்த சொல் தொடை மிடைந்த சொல் தொடை.
ஆயிரத்து இப்பத்து.
ஆயிரத்து இப்பத்து ஆயிரத்து இப்பத்து ஆயிரத்து இப்பத்து.
உடைந்து நோய்களை.
உடைந்து நோய்களை உடைந்து நோய்களை உடைந்து நோய்களை.
ஓடுவிக்குமே.
ஓடுவிக்குமே ஓடுவிக்குமே ஓடுவிக்குமே.
பிறவி வைப்பாமாயர்.
பிறவி வைப்பாம் ஆயர் பிறவி வைப்பாம் ஆயர் பிறவி வைப்பாம் ஆயர்.
மயர்வர விடுவேனோ பிரான்.
மயர் வர விடுவேனோ பிரான் மயர் வர விடுவேனோ பிரான் மயர் வர விடுவேனோ பிரான்.
யானொட்டி என்னை அமரர்.
யானொட்டி என்னை அமரர் யானொட்டி என்னை அமரர் யானொட்டி என்னை அமரர்.
அகலில் குடைந்து ஓடும்.
அகலில் குடைந்து ஓடும் அகலில் குடைந்து ஓடும் அகலில் குடைந்து ஓடும்.
அடியன்மா.
அடியேன்.